சாதாரண குடும்பத்தில் பிறந்த டயானா பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களது திருமணம் உலகையே திரும்பி பார்க்க வைத்தது. Diana Charles தம்பதிக்கு வில்லியம், ஹாரி என இரண்டு ஆண் குழந்தைகள் பிறந்தனர். இந்நிலையில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு பாரிஸில் நடந்த கார் விபத்து ஒன்றில் டயானா உயிரிழந்தார். இது விபத்தா அல்லது திட்டமிட்டு செய்யப்பட்ட கொலையா என டயானா மரணம் இருபது ஆண்டு காலமாக விளங்காத மர்மமாகவே இருந்து வந்தது. தற்போது இந்த மர்மத்திற்கான பதிலை முன்னாள் உளவுத்துறை முகவர் ஜான் ஹாப்கின்ஸ் கூறியுள்ளார். நாட்டிற்காகவும் அரசு குடும்பத்திற்காகவும் நான் தான் டயானாவை கொன்றேன் என்று அவர் தெரிவித்துள்ளார். மேலும் அவர் உளவுத்துறை அதிகாரியாக பணியாற்றிய போது பத்திரிகையாளர்கள், அரசியல்வாதிகள், அரசுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் என பலரையும் கொன்றதாகவும் தெரிவித்துள்ளார். டயானாவை கொலை செய்யப்பட்டதற்கான காரணமும் அவரை யார் கொலை செய்ய சொன்னார் என்பதையும் அவர் தெரிவித்துள்ளார். இளவரசி Diana Charles உடன் வாழ்ந்து கொண்டிருந்த போதே வேறொருவரை காதலிப்பதாக கூறிய சார்லஸை விவாகரத்து செய்யவும் முடிவு செய்தார். இது அரசு குடும்பத்திற்கு அவமானத்தை ஏற்படுத்தியது. மேலும் டயானா அரசு குடும்ப ரகசியங்கள் பலவற்றையும் தெரிந்து வைத்திருந்ததால் அவரை கொலை செய்ய வேண்டும் என்று பிரித்தானிய அரசு குடும்பத்தில் இருந்து நேரடியாக உத்தரவு வந்தது. இந்த உத்தரவை இளவரசர் பிலிப் பிறப்பித்தார். ஆனால் இது கொலை என யாருக்கும் தெரியக்கூடாது என்பதையும் இது ஒரு விபத்தாக தான் இருக்க வேண்டும் எனவும் உத்தரவு பிறப்பித்தார். எனவே இதை ஒரு விபத்து போல் சித்தரித்து திட்டமிட்டு டயானா கொல்லப்பட்டார் என தெரிவித்துள்ளார். டயானாவை கொன்றதை கண்டுபிடிப்பது முடியாத காரியம், இதற்கு சில ஆதாரங்கள் மட்டுமே உள்ளது என தெரிவித்துள்ளார். மேலும் கடைசி நேரத்திலாவது உண்மையை சொன்னால்தான் என்னுடைய உயிர் போகும் என்பதால் டயானா கொலை மர்மங்களை உடைப்பதாக ஜான் ஹாப்கின்ஸ் தெரிவித்துள்ளார்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.